ஹாய் ஹலோ மக்களே, நம்ம இந்திய ராணுவத்தோட முதல் பெண் உளவாளி தான் இந்த நீரா ஆர்யா. இவங்க இந்திய சுதந்திர போராட்ட காலத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைமையிலான இந்திய தேசிய ராணுவத்துக்கு ஸ்பையா வேலை செஞ்சாங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல உத்தரப்பிரதேசத்துல சேத் சாகிப் ராம் அப்படிங்கிற சுதந்திர போராட்ட வீரருக்கு மகளா பிறந்தாங்க. தன்னோட அப்பா ஆசைக்காக ஸ்ரீகாந்த் ஜெயின் அப்படிங்கிற பிரிட்டிஷ் ராணுவ அதிகாரியை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது அவங்களோட கணவர் ஒரு பிரிட்டிஷ் உளவாளி அப்படின்னு. இந்திய விடுதலை வீரர்களை ஆங்கிலேயர்கள் கிட்ட காட்டி கொடுக்க நினைச்ச தன்னோட கணவரையே தேசத்துக்காக சுட்டு கொன்னாங்க. அதுக்கப்புறம் உலகின் முதல் பெண் ராணுவ படையான ராணி ஜான்சி படையில சேர்ந்து நாட்டுக்காக உளவு பார்த்தாங்க. இவங்க பிரிட்டிஷ் ராணுவத்தோட நகர்வுகளை பத்தின முக்கியமான தகவல்களை ஐஎன்ஏக்கு அனுப்பின ஒரு துணிச்சலான உளவாளி. அவங்களோட கணவரை கொலை பண்ணதுக்காகவும் ஸ்பையா வேலை பார்த்ததுக்காகவும் பிரிட்டிஷ் அரசால கைது பண்ணி ஜெயில பல சித்திரவதைகளை அனுபவிச்சாங்க. ஆங்கிலேயர்கள் பல டார்ச்சர்களை பண்ணியும் தன்னோட மார்பகங்களை அறுத்தும் கூட இந்திய ராணுவத்தை பத்தி எந்த ஒரு தகவலையும் வெளியே சொல்லாத இந்த வீர மங்கைக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.